அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய காலேஜோட welcome party இருக்குது. ஸோ அதுக்காக வந்து ப்ரிப்பேர் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு குட்டியாக பிளாக் எடுத்திருக்கோம். ஸோ அதை உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் எப்பவும் போல் டீ போடுறப்பே ஒலை வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மஞ்சத்தூள் அதிகமாக சேர்க்காம லெமன் புழிஞ்சு இந்த மாதிரி லெமன் ரைஸ் செஞ்சுருக்கேன். பசங்களுக்கு மட்டும் தான் இன்றைக்கி லஞ்சு. ஸோ அதனால் வந்து சிம்பிளாக ஒரு டம்ளர் மட்டும் போட்டு அடித்து லெமன் ரைஸ் கிண்டிட்டு 2 முட்டை மட்டும் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் சொல்லுவாங்க, அந்த ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறது. இது வந்து சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்றப்போ உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுவுமே வந்து நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழமும் அதுக்கப்புறம் வந்து திராட்சை பழமும் சந்தையில் வாங்கினது இருந்துச்சு. ஸோ ஆப்பிள் பழம் பார்த்தீங்கன்னா தோலை சீவுனதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு லைட்டாக மேலே சால்ட்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னம்னா கருக்காமல் இருக்கும் பசங்க சாப்பிட்றப்ப. மார்னிங் வந்து ஸ்நாக்ஸாக வந்து ஆப்பிள் பழம் எடுத்துக்கிடுவாங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா திராட்சை பழம், இல்லாட்டா ரெண்டையும் டிவைடட் பண்ணி கூட பசங்க சாப்பிட்டுக்குருவாங்க. ஸ்டார்டிங்கில் வாங்குறப்ப அப்படியே ஸ்நாக்ஸ் டப்பை பார்க்க அவ்வளோ பளபளப்பாக பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இப்போ போய் பார்க்குறப்ப மேலே இருக்க ஸ்டிக்கெல்லாம் கிழிச்சு அந்த மாதிரி கொதறி தான் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேக் பண்ணி லஞ்ச் பாக்ஸ் எடுத்து அந்த கூடையில் வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் இந்த வேலையெல்லாம் பார்க்குறப்போ ஆல்மோஸ்ட் பசங்க குளிச்சு ட்ரெஸ் மாற்றிட்டு பாப்பாவுக்கு தலை சீவி விட்ற வேலை இந்த மாதிரிலாம் சைடில் இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் தான் செஞ்சுருந்தேன். ஸோ மாதத்துக்கு 1 வீக்ன்ற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணி நூடுல்ஸ் இன்றைக்கி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நானும் பசங்களை வந்து கிராஸ் பண்ணி விட்டுட்டு வர்றதுக்கும் பஸ்ஸு வர்றதுக்கும் கரெக்டாக இருந்தது. கரெக்டாக இங்கேருந்து 1 மணி நேரம் ட்ராவல் சாயல்குடிக்கு. என்னமோ சொல்லுவாங்களா, டைமே பத்தலைங்க, அப்படியே குடு குடு குடுன்னு ஓடுது அப்படின்ற மாதிரி தான் நேரம் வந்து அவ்வளோ ஸ்பீடாக போகிற மாதிரியே இருக்கும். அப்படியே கட கட கடன்னு ஓடிடும். கரெக்டாக 1 மணி நேரத்தில் வந்து சாயல்குடியுமே வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு லஞ்ச் கிடையாது. ஆல்மோஸ்ட் நான் வீட்டுக்கு தான் வந்துடுவேன் லஞ்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ஆங்கரிங்குமே பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து ஒரு பேனா மட்டும் எடுத்துகிட்டு அப்படி கிளம்பியாச்சு. எங்களோட காலேஜில் வந்து என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்தது. Welcome அப்படின்னு போட்டு கோலத்துலேயே பசங்க சூப்பராக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன் ஃபுல்லாக வந்து கேர்ள்ஸ் தான் எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து குத்து விளக்கு ஏற்றுற அந்த இதுவுமே இருந்துச்சு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ்குள்ளே வர்றப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சுருந்தாங்க, அப்புறம் சந்தனம் வச்சுருந்தாங்க, அப்புறம் பூவு, சாக்லேட்டு, கற்கண்டு, அப்புறம் எல்லாத்துக்குமே ஒரு பேனா, அப்புறம் வந்து ரோஜா பூ, இதெல்லாம் வந்து மேம் வந்து அரேஞ்ச் பண்ணி அப்படி வரிசையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே இருக்க போர்டில் பார்த்தீங்கன்னா welcome அவர் பிரின்சஸ், அப்புறம் வந்து என்னென்னமோ அப்படியே ஜெம்ஸ், ஏஞ்சல்ஸ் அப்படிலாம் போட்டால் சும்மா அப்படியே எங்கள் உமா மேம் தான், எங்கள் மேம் பேர் வந்து உமா மேம், அவங்க அப்படியே அழகாக எழுதி வச்சுருந்தாங்க. கடைசியாக சாருக்கு welcome இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து அவருமே வந்து விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து வீடியோ எதுவுமே எடுக்கலை அவங்களுடைய இதனால. ஸோ கொஞ்சம் பிளர்ராக தான் காட்டுவேன் அவங்களெல்லாம் எடுத்து காட்டுறப்ப. நிறைய டான்ஸ்லாம் ஆடினாங்க, பட் அதுவுமே வந்து இது பண்ணல. ஒரு சில வந்து போட்டிகள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மைண்ட் கேம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த போட்டிகளுமே வச்சுருந்தாங்க. நிறைய ஜாலியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த காலேஜுக்கு வந்து மொதல் பார்ட்டி இதுதான். எங்களை நாங்களே welcome பண்ணிக்கிறோம். அப்புறம் சாருக்கு நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு கிஃப்ட்டு பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து மேம் யார்ட்டையுமே சொல்லல. சாருக்கு வாங்கி கொடுக்குறத வந்து நாங்கள் சொன்னோம். பட் மேம்ஸ் யாருக்குமே வந்து நாங்கள் கிஃப்ட்டு வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்லாமே வந்து நாங்கள் வாட்ச்லாம் வாங்கி எல்லாத்துக்குமே கிஃப்ட் பண்ணிட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட் கேக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேக் தான் வந்து வெட்டி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஒரு ஜூஸு, அப்புறம் வந்து பப்ஸ், இது எல்லாமே நடுவுலேயே சாப்பிட்டுட்டோம். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட்டு. காலேஜில் புர்காவை கழட்டவே இல்லை, கடைசி வரைக்கும் அப்படியே தான் நான் இருந்தேன். கடைசியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு மணி பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுது. ஸோ எல்லாத்தையும் முடித்து எல்லாத்துக்கும் பாய் சொல்லி வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 3 ஆயிடுச்சு. ரொம்ப அவசரமாக நான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். இந்த நாள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாளைக்கு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.